Good morning. Today we shall see the use of the word get. Getங்கிற வேர்டுக்கு மீனிங் வந்து பெறுதல், அடைதல் அப்படின்னு அர்த்தம். ரிசீவ்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ இந்த கெட்டுங்கிற வேர்டோட வேறு ஒரு வேர்டை நம்ம சேர்த்துட்டோமானால், ஒரு ப்ரிப்போசிஷனை சேர்த்துட்டா இதனுடைய மீனிங் வந்து மாறிடும். அது எப்படி டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ் இந்த கெட்டுங்கிற வேர்டை வச்சு நம்ம ஒரு ஃப்ரேஸ் ஆக்கி பயன்படுத்துவோம்னு இன்றைக்கி பார்ப்போம். ஒருத்தர் உள்ளே வர்றாங்க, மே கமின் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது எஸ்ன்னு சொல்லணும். Yes, get in, you can get in, உள்ளே வா. இல்லை வரவில்லை, ஒருத்தரை நீ கோபத்தில் வெளியே போன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ கெட் அவுட், கெட் அவுட் அப்படிங்கிறது வெளியே போ. இப்போ ஒருத்தர் வந்து பஸ்ஸில் இருக்காங்க, பஸ்ஸில் இருந்து கீழே இறங்குறாங்க, ஸ்கூட்டர்லேருந்து கீழே இறங்குறாங்க, ட்ரெயினில் கார்லேருந்து கீழே இறங்குறாங்க. அப்போ அவன் கீழே இறங்கிட்டான்னு சொல்லணும். அப்போ he got down from the bus. Get down அப்படிங்கிறது ஒரு ஃப்ரேஸ். அது got down from the bus, பஸ்ஸிலேருந்து கீழே இறங்கிட்டான். காலையில் பெட்லேருந்து எழுந்திருக்கணும், எப்பா சீக்கிரம் எழுந்துரு அப்படின்னு சொன்னால் get up. I get up from bed at six A M. ஆறு மணிக்கெல்லாம் நான் படுக்கையை விட்டு எழுந்திருக்கிறேன். Get up. ஒரு எரிச்சலான மனநிலையில் இருக்க, ரொம்ப யாராவது பேசிகிட்டு இருக்காங்க ஏத்தாப்பில், அவங்கள இங்கே தள்ளிப்போ அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் கெட் அவே, கெட் அவே, தள்ளிப்போ. இப்போ கெட்னா பெறுதல்னு அர்த்தம். அதான் சொல்கிறேன், ஒரு பொருளை பெறுதல். அப்போ கெட் எ பென், ஒரு பேனா வாங்கு. கெட் மீ எ பென், எனக்கு ஒரு பேனா வாங்கு. இப்போ பஸ்லேருந்து இறங்குறத பார்த்தோம். பஸ்ஸில் ஏறுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க? He gets into the bus. I get into the bus, நான் பஸ்ஸிற்குள் ஏறுகிறேன்.
ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, நம்ம போய் அவரை பார்க்க போகிறோம். ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு, பழமெல்லாம் வாங்கி கொடுத்து பார்க்குறோம். அப்போ நம்ம அவரை வந்து சீக்கிரமாக உனக்கு குணமாகணும்னு வேண்டிக்கிறேன். கெட் வெல் சூன், விரைவில் குணமாக வேண்டும் என்று விரும்புகிறேன். கெட் வெல் சூன், சீக்கிரமே குணமாகிவிடும் அப்படின்னு அர்த்தம். இப்போ எக்ஸாமில் மார்க்ஸ் வாங்குகிறோம். அப்போ ஒருத்தர் what is your ஸ்கோர்னு கேட்குறாரு. அப்போ I got good marks அப்படின்னு நீ சொல்கிற. I got eighty percent marks, I got distinction அப்படி சொல்லுவோம். ஸோ இப்படி கெட்டுங்கிற ஒரு வேர்டை வச்சு நாம் வந்து கெட் இன் உள்ளே வா, கெட் அவுட் வெளியே போ, கெட் டவுன் கீழே இறங்கு, கெட் அப் எழுந்திரு, கெட் அவே தள்ளிப்போ, கெட் பெறுதல், கெட் எ பென் ஒரு பேனா வாங்கு, கெட் இன்டு உள்ளே ஏறு, கெட் வெல் விரைவில் குணமாவாய், கெட் குட் மார்க்ஸ் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும். இப்போ இப்படி வந்து அது கெட்டோட ஒரு ப்ரிப்போசிஷனை பயன்படுத்தி நம்ம பல வகை மீனிங்கில் இந்த கெட்டை பயன்படுத்த தெரிந்து கொண்டால் பேசும்பொழுது நம்ம அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல பயன்படுத்த முடியும். Thank you.